Quran விஞ்ஞானத்திற்கு முரணாக உள்ளதா? இங்கே முதல் தவறு என்னவென்றால், குரானை விஞ்ஞானத்துடன் ஒப்பிடும்போது விஞ்ஞானம்தான் அடிப்படையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதே சமயம் Quran ஒப்பிடுவதில் சந்தேகத்திற்குரிய பக்கமாக கருதப்படுகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், விஞ்ஞானம் என்பது தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும் ஒரு துறை. இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று சில வருடங்களில் தவறு என நிரூபிக்கப்படலாம் அல்லது மேலும் மேம்படுத்தப்படலாம். ஆனால் Quran மாறாதது. அதில் ஆயிரக்கணக்கான தெளிவான ஆதாரங்கள் உள்ளன. உதாரணத்திற்கு, இருநூறு வருடங்களுக்கு முன்பு பிரபஞ்சம் நிலையானது என்று விஞ்ஞானம் கூறியது. ஆனால் இப்போது விஞ்ஞானமே இப்போது பிரபஞ்சத்திற்கு ஒரு தொடக்கம் உண்டு என்றும் அது தொடர்ந்து விரிவடைந்து கொண்டிருக்கிறது என்றும் கூறுகிறது. ஆனால் இந்த உண்மையை Quran ஆயிரத்து நானூறு வருடங்களுக்கு முன்பே கூறியுள்ளது. எனவே ஒப்பீடு செய்யும்போது கவனம் மற்றும் அடிப்படை மனிதர்களின் மாறிக்கொண்டிருக்கும் கருத்துகள் அல்ல, மாறாக எப்போதும் மெய்ப்பொருளையே வெளிப்படுத்தும் அல்லாவின் வார்த்தையாக இருக்க வேண்டும்.